திருப்பத்தூரில் பீடி தொழிலாளர்களின் கூலி 13 உயர்வுக்கான அரசாணையை வெளியிட வலியுறுத்தி தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு INTUC, AITUC, LPF ஆகிய தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் தமிழகத்தில் உள்ள பீடி தொழிலாளர்களின் கூலி ரூபாய் 13 உயர்வுக்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட வலியுறுத்தி மாநில செயலாளர் மணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் அரசாணை வெளியிடாத காரணத்தால் உயர்ந்துள்ள 13ஐ கிருஷ்ணகிரியில் உள்ள ஓம் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் திருநெல்வேலி முருகா ஓம் இண்டஸ்ட்ரீஸ் ஆகிய பீடி நிறுவனங்கள் உயர்வுக்கான கூலியை வழங்காமல் மறுத்து வருகிறது என கூறியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
அவர்களே, மற்றுமுள்ள அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கணேஷ் பீடி நிர்வாகமானது பீடி தொழிலாளருக்கான ஊதிய உயர்வு
வந்து ஜீவோ வெளியிடலைன்னா நிறைய போராட்டம் பண்றதா வரும். ஜனங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாத பீடி தொழிலாளிங்க வந்து ரொம்ப இப்பவே பாதி பேர்ல கால் 400 ரூபா பென்ஷன் வாங்குறது பீடி தொழிலாளி இருக்கிறான். இதை வந்து ஏதோ பீடி தொழிலாளின்னா ஒரு அவன் கணக்குல இல்லாத தொழிலாளி மாதிரி எல்லாருமே அந்த அதை வந்து கண்டுக்கிறது இல்லை. அப்படின்னா அந்த தொழிலாளி 60 வயசுக்கு மேலாகி பென்ஷன் கொடுக்குறான்னா 1000 ரூபாய்க்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட ரொம்ப போராடி அப்ப இருக்கும்போது அந்த 1000 ரூபாய் ஜீவோ போட்டாங்க. இருக்கிறான் 500 ரூபாய்க்கு மேல இருக்கிறவனு 700 ரூபாய் லெவலில் தான் வாங்கிட்டு இருக்கிறான். ஒரு சில பேருக்கு தான் 1000 ரூபாய் பென்ஷன் வருது. இந்த 1000 ரூபான்றது ஒரு வாரம் அவங்களால குடும்பம் பண்ண முடியாது. இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை கவனிக்கிறதே கிடையாது. இது ஏற்கனவே வந்து நம்ம பிஜேபி கவர்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாக வந்து எவனும் தொழிலாளி பொழைக்கூடாதுன்ற தொழிலாளருக்காக உதவி சொல்ற உதவி கொண்டிருக்கிற நம்ம திமுக கவர்மெண்ட்டு இதை வந்து பரிசீலனை பார்த்து இது முத்தர பேசி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சே 3 வருஷம் ஆகுது, 33 மாசம் ஆகுது. 33 மாசமா இந்த துறை வந்து ஒரே ஒரு குறிக்கோளா இருக்கிறாங்க. அதுக்கு இதை வந்து இந்த துறை மந்திரியோ கமிஷனரோ இதுக்கு வந்து தலையிட்டு வேலை செய்யல. அதனால கூலி உயர்வு இல்லாதனால கூலி தொழிலாளர்கள், இந்த வீடு சுத்துற தொழிலாளர்கள் வந்து மிகவும் பாதிப்பு. ஒரு தொழிலாளிக்கு எத்தனையோ
அந்த ஒப்பந்தத்தை வெளியிட தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. உடனடியாக தமிழக அரசு.